நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னமனூர் அருகே வேப்பம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேப்பம்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. இம்முகாமில் பட்டா மாறுதல், பெயர் மாற்றம் செய்தல், மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பித்தல், முதியோர் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு, மருத்துவத்துறை, காவல்துறை போன்ற அனைத்து துறை அலுவலர்களிடம் பொதுமக்கள் விண்ணப்பம் செய்தனர். இந்நிகழ்வில் திமுக சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை முகாமினை பார்வையிட்டு அலுவலர்களிடம் பணிகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து மருத்துவத்துறையின் சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு பெட்டகம் வழங்கப்பட்டது. முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விண்ணப்பங்களை கொடுக்கப்பட்டது.